Mind Blowing Vellore.
ஓம் முருகா, முருகா. விரல் மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவான குன்றில் உறை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலை இந்த நெளி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமான குன்றில் உறை லுறவர்கந்த மதியாளா. மலை மாவு சிந்த அலைவேலை என்ற வடிவேலறிந்த அதிதீரா அறிவாலறிந்து நிருதாணி ரிஞ்சு மடியாரி கைஞ்சல் கலைவோனே அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. சொல் விளக்கம். விரல் மாறன் வீரனாம் மன்மதன் ஐந்து மலர்வாழி சிந்த ஐந்து மலர் பாணங்களையும் செலுத்த வானிலிருந்து மீது வெயில் காய ஆகாயத்தில் நிலவு அதிகமாக வெயில் போல காய மிதவாடை வந்து நிதானமான தென்றல் காற்று வந்து தழல் போல ஒன்ற தீ போல வீசி பொருந்த வினை மாதர் தந்தம் வசை கூற வீண்வம்பு பேசும் பெண்கள் தத்தம் வசை மொழிகளை கூற குறவான குன்றில் உறை குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும் பேதை கொண்ட வள்ளி போன்ற பேதை பெண்ணாகிய நான் அடைந்த கொடிதான துன்ப மயல் தீர கொடிய துன்ப விரக மயக்கம் தீர குளிர் மாலை என்ற குளிர்ந்த மாலை பொழுதினிலே அணி மாலை தந்து நீ அணிந்த கடப்ப மாலையை தந்து குறை தீர வந்து குறுகாயோ என் குறையை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா. மறிமானு கந்த இறையோ இளமானை உகந்து ஏந்தும் இறைவன் சிவபுரான் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா உன் உபதேசம் பெற்று மகிழ்ந்து உனக்கு வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே. மலை மாவு சிந்த கிரலஞ்ச மலையும் மாமரமும் வீழ்ந்து படவும் அலைவேலை என்று அலைகடல் கொந்தளித்து அஞ்சவும் வடிவேலை இந்த அதிதீரா கூறிய வேலை வீசிய அதிதீரனே. அறிவால் அறிந்து அறிவு கொண்டு உன்னை அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் உனது இருதாள்களையும் வணங்கும் அடியார் இடைஞ்சல் களைவோனே, அடியார்களின் துயரை கலைப்பவனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அழகிய செம்பொன் மயில் மீது அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே, திருச்செந்தூரில் மகிழ்ந்தமரும் பெருமாளே.
முருகா கந்தா கதிர்வேலா சண்முகா கார்த்திகேய வேலவனே. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிடை சக்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என மோதும் முக்கு பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவற்ற தமரரும் அடிபேண.
பத்து தலை பத்த கணை துரு கொற்றை கிரி மத்தை பொறுதுரு பட்ட பகல் வட்டத்தத்தை கீழ் இரவாக பத்த கிரத்தத்தை தடவிய பச்சை புய நட்சத்தது பொருள் பச்சை கொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொற்ற நித்த கழுகொரு கழுதானத்த திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்த பவுரு கனகரபோத பத்து பறை கொத்த கரமிசை குக்கு குக்கு குகு குகு குத்தி புது குக்கு திரியட புது பூக்கை கொட்புற்றேட பத்த உணரை பலி துலகிரி குத்து பழவத்து பொறவன பெருமாளே.
முத்தை தருப்பத்தி திருநகை அத்திக்கீரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர எனவோது.
இனிய தருணங்களில் உங்கள் டிவைன் பேக். ரூபாய் 5 முதல் ஆரம்பம் உங்கள் டிவைன் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.